நடிகர் ரஜினிகாந்த் இன்று தனது 75வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவர் பிறந்த நாளை தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்கள் வெகு விமர்சனையாக கொண்டாடி வருகிறார்கள். இந்த பிறந்த நாளானது அவருக்கு 75வது நாள் மட்டுமல்ல, திரை உலகில் அவர் நடிக்க வைந்து 50வது ஆண்டு, அதாவது பொன் விழா ஆண்டாகவும் வருகிறது. அதை முன்னிட்டு வெள்ளி விழா ஆண்டாக படையப்பா படத்தை 25 ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் ரீ ரிலீஸ் செய்திருக்கிறார்கள். அதாவது இந்த பிறந்த நாளை பவள விழா, பொன் விழா, வெள்ளி விழா என முப்பெரும் விழாவாக ரஜினி ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். படையப்பா படமானது தமிழகம் மற்றும் வெளிநாடுகளில் 400க்கும் அதிகமான திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. இந்த படத்தை இன்று காலையில் தமிழகத்தினுடைய பல்வேறு நகரங்களிலும் வெளிநாடுகளிலும் முதல் காட்சியை வெகு விமர்சையாக வழக்கம் போல் பாலபிஷேகம் செய்து இனிப்பு வழங்கி ஆடல் பாடல் கொண்டாட்டம் என ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். நடிகர் ரஜினிகாந்த் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி, வெங்காளம் மற்றும் பல்வேறு மொழிகளில் 172 படங்களில் நடித்து இன்றும் இந்திய அளவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கிறார். விரைவில் தனது 173வது படமாக கமல் தயாரிப்பில் நடிக்க உள்ளார். இப்பேற்பட்ட பெருமை கொண்ட அவருடைய பிறந்த நாளை நேற்று நள்ளிரவு முதலே ரஜினி ரசிகர்கள் கொண்டாட தொடங்கிவிட்டார்கள். நேற்று நள்ளிரவு அவர் வீடு அமைந்துள்ள போயஸ் கார்டன் பகுதிக்கு சென்ற ரசிகர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறினர். நடிகர் ரஜினிகாந்தின் மனைவி லதா ரஜினிகாந்த் 12 மணி அளவில் வெளியே வந்து அவருடைய வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்டு இனிப்புகளையும் ஏற்றுக்கொண்டு தகவலை ரஜினிகாந்திடம் தெரிவிக்கிறேன் என்று கூறியுள்ளார். மேலும் பத்திரமாக வீடு செல்லுங்கள் என்று கூறியுள்ளார். அவர் இன்று காலை சென்னையில் உள்ள திரையரங்கில் தனது மகள்களுடன் படையப்பா படத்தை பார்த்து வருகிறார். அதேபோல் பேட்ட பட இயக்குனர் கார்த்திக் சுப்பராஜும் சென்னையில் உள்ள திரையரங்கில் படையப்பா படத்தை பார்த்து வருகிறார். இந்த கொண்டாட்டங்களானது முப்பெரும் விழாவாக இருப்பதால் ரஜினிகாந்த் ரசிகர்கள் வெகு மகிழ்ச்சியிலும் கொண்டாட்ட மனநிலையிலும் இருக்கிறார்கள். அவருக்கு பிரதமர் மோடி, முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் கமலஹாசன், தனுஷ், குஷ்பு உள்ளிட்ட பல்வேறு திரையுலக பிரபலங்களும் அரசியல் பிரபலங்களும் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் இன்று ரஜினிகாந்த் கோவாவில் படப்பிடிப்பில் இருப்பதால் அவரை சந்திக்க முடியவில்லை என்று பல்வேறு ரசிகர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். ரசிகர்களை பொறுத்தவரையில் 75 ஆண்டு வயது, 50 ஆண்டு சினிமா, வெள்ளி விழா கொண்டாட்டம் இருந்தாலும் இரண்டே இரண்டு குறைகள் இருக்கிறது. குறிப்பாக அவர் இன்னும் தேசிய விருது வாங்கவில்லை. விரைவில் தனது நடிப்பிற்காக தேசிய விருது வாங்க வேண்டும். அதே போல் அவருடைய படம் இதுவரை 1000 கோடி என்ற எட்டவில்லை. அது இரண்டும் நிறைந்தால் இன்னும் நிறைவாக இருக்கும். வரும் காலத்தில் இது நடக்கும் என்று ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மீனாட்சி சுந்தரம்.